ஒரு மனிதனுடைய இந்த கைகள்ல இருக்கக்கூடிய ரேகை அவங்க வாழ்க்கையை எவ்வளவு டாமினேட் பண்ணுது.
அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜோதிடம் நீங்க பார்க்க ஆரம்பிச்ச காலத்துல தான் முத முத கைரேகை தான் பார்ப்பாங்க. இன்னைக்கு நீங்க ஜாதகம் பார்க்க போற இடத்துல பாருங்க, பெரியவங்களை கூட்டிட்டு போனீங்கன்னா அப்படி சாமி அப்படி பார்த்து சொல்லுங்கன்னு கையை நீட்டுவாங்க. ஜீரோ நமி ஜீரோ மான்சி, இது ரெண்டும் சேர்ந்து படிச்சா ஜீரோ சோபி. ஸோ இதுதான் இந்த கைரேகை கலை. இந்த புறங்கை இந்த அமைப்பெல்லாம் வச்சு சொல்றது வந்து உங்களோட உடல் ரீதியான உபாதைகள் பற்றிலாம் சொல்லலாம். பொதுவாக சொல்லுவாங்க, இந்த நாய் குறைக்கிறது பார்த்தீங்களா, நீங்கள் தெருவில் போகும்போது சிலர் நாய் குறைக்கும். அது நாய் குறைக்கல, நான் சொல்லுவேன் அது உங்களை எச்சரிக்குதுன்னு சொல்லுவேன்.
யாரை பார்த்து குலைக்குதோ அது.
குறைக்குதோ அது உங்களுக்கு எச்சரிக்குது. மீன்ஸ் என்னன்னா உங்களுக்கு ஏதோ காற்று கருப்பு அண்டி இருக்கு. ஆயில் ரேகை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த குரு விரல் இருக்கு பார்த்தீங்கன்னா, இங்கே ஆரம்பிச்சு இந்த சுக்கிர மே சுக்கிரனை தொட்டு இப்படி போகும். இப்படி போச்சு அப்படின்னா இது ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா நல்ல நீண்ட ஆயில் அப் டு இது இது வந்து கங்கண, இந்த ரேகை வந்து கங்கண ரேகை, இந்த இடத்துல போகிறது கங்கண ரேகைன்னு சொல்லுவாங்க. அப்போ இங்கே வரைக்கும் வரக்கூடியது எண்பது வயசுலேருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் ஸ்ட்ராங்காக சொல்லலாம்.
thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜோதிடத்துல பல விதமான முறைகள் இருக்கு. இதுல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அங்க உறுப்புகள்ல டாமினேட்டிங் அப்படி சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா கைகளும் கால்களும். இதுல கைகள் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு ரோல். கைகள் இல்லாம நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அந்த கைகள்ல இருக்கக்கூடிய ரேகைகள் மட்டுமே வச்சு நம்ம வாழ்க்கையில என்ன மாதிரி விஷயம் நடக்கும், ஏற்கனவே என்ன நடந்திருக்கு, நம்ம வாழ்க்கையை எந்த அளவுக்கு முடிவு செய்ய முடியும், அப்படியே அதுல சரியில்லாத விஷயங்களை நம்ம எப்படி ஸ்ட்ராங் பண்ண முடியும்னு சொல்லி கிட்டத்தட்ட எட்டு தலைமுறைகளுக்கு மேல ஜோதிடம் மற்றும் கைரேகையை வைத்தே நிறைய பேருக்கு பலன்கள் சொல்லி இன்னைக்கு முனைவர் பட்டம் பெற்று பிஹெச்டி பண்ணியிருக்காரு. இருபத்தி ஐந்து வருட எக்ஸ்பீரியன்ஸ் இவருக்கு ஜோதிடத்திலும் கைரேகையிலும். அவர்தான் வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்ற திரு குரு நாகராஜன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
கண்டிப்பா வந்து உங்களுடைய நாங்க இப்போ இந்த தருணத்துல உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது கூட நிறைய வியப்பூற்ற ஆச்சரியமான விஷயங்கள் நீங்க வந்து எனக்கு சொன்னீங்கன்னா, இந்த ஜென்ரேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா கைரேகை அப்படிங்கிறத நம்புறவங்க ரொம்ப கம்மியான பேர் தான். இதே ஒரு இரண்டு மூன்று தலைமுறைகளுக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா கைரேகையை வச்சு மட்டுமே, அதாவது ஒரு அம்மா வருவாங்க, குறி சொல்றேன்னு சொல்லிட்டு ஒரு கருப்பு கலர் ஸ்டிக் வச்சு நம்ம கையை பார்த்து ரேகையை பார்த்து சொல்லுவாங்க. கடந்த ஒரு மூன்று தலைமுறைகளா இதனுடைய நம்பிக்கை வந்து குறைந்து வந்திருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து நீங்க உண்மையிலேயே நிறைய விஷயம் சொல்லி என்னை ஆச்சரியப்படுத்துறீங்க. அந்த தருணம் தான் சொல்லணும் நானு. இந்த கைரேகையை வச்சு உங்களால் எப்படி இவ்வளோ துல்லிய தன்மையை சொல்ல முடியுது? ஆஹ் ஏன்னா நேயர்களுக்கு நிறைய சேனல்ஸ் பார்த்து ஒரு குழப்பம் இருக்கும். கைரேகைனா பேசிக்கா என்னென்ன ரேகைகள்னு இருக்கும். ஆனா ஒரு மனிதனுடைய இந்த கைகள்ல இருக்கக்கூடிய ரேகை அவங்க வாழ்க்கையை எவ்வளோ டாமினேட் பண்ணுது, இதை பத்தின உங்களுடைய கருத்து?
அது பொதுவாக இந்த கைரேகை அப்படின்னாலே அவங்க மக்கள்கிட்ட ஒரு சின்ன மைண்ட் செட் ஆகிட்டாங்க சீப்பாக. அது என்னென்னா, இப்போ பீச்சுக்கு போகிறாங்க அப்படின்னா அங்கே பல பேர் கைரேகை பார்க்குறீங்களா அப்படின்னு நிற்பாங்க. அந்த கோயில் வாசலில் இப்படிலாம் நிற்கிறாங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க ஒரு சீப்பான ஒரு மைண்டுக்கு வந்துட்டாங்க. பட் அது அப்படி இல்லை. அந்த காலத்தில், அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜோதிடம் நீங்கள் பார்க்க ஆரம்பித்த காலத்தில் தான் முத முத கைரேகை தான் பார்ப்பாங்க. இன்றைக்கி நீங்கள் கை, அதாவது நீங்கள் ஜாதகம் பார்க்க போகிற இடத்துல பாருங்கள், பெரியவங்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா அதில் பெரியவங்க அப்படி சாமி அப்படி பார்த்து சொல்லுங்கன்னு கையை நீட்டுவாங்க, ஜாதகத்தை நீட்ட மாட்டாங்க. பெரியவங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இளம் தலைமுறையினர்கள் அந்த கையை நீட்டுறது இல்லை. பட் அவங்களுக்கு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் நான் இப்போ இந்த கைரேகையை அதாவது பெரிய லெவலில் பூம் பண்ணணும்னு ஒரு ஆசை. ஏன்னா எங்கள் மூதாதையர்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்த அந்த கலை, அதோடு சேர்த்து இதை நல்லா தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சின்னாலப்பட்டியில் தங்கவேலுன்னு ஒரு ஐயா இருக்கிறாரு. அவர் என்னோடய குருநாதர். அவர் தங்க இந்த கலையை வந்து எனக்கு முறைப்படி கற்றுக் கொடுத்துருக்காரு. அப்பா அம்மாட்ட தாத்தா பாட்டிகிட்ட கற்றுக்கிட்டது அது ஒரு வகை, பரம்பரையாக கற்றுக்கிட்டேன். குருநாதர்ட்டையும் கற்றுக்கிட்டேன். ஸோ முதல்ல குருநாதருக்கு இந்த கலையை கற்றுக்கிட்ட குருநாதருக்கு முதல்ல வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பா குரு இல்லாம யாருமே இல்லை.
யாருமே இல்லை அது மாதிரி.
நிச்சயமாக.
அதே மாதிரி என்னோட அப்பா அம்மாவே எனக்கு குரு, எங்கள் தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் என்னோட குரு தான். மாமே மச்சான் எல்லாருமே இந்த ஜோதிடம் பார்ப்பாங்க. அதில் கைரேகை பார்க்கக்கூடியவங்க தான். எடுத்தோட கைரேகை பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் தான் ஜோதிடம். நீங்கள் சொன்னீங்க அந்த கரு அந்த ஒரு குச்சி வச்சு பார்ப்பாங்கன்னு. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, பொதுவாக அந்த கை பார்க்கும்போது அவங்க கைகளை அதிகமாக தொட்டு ப பேசக்கூடாது, அந்த ஒரு காரணத்துக்கு அந்த குச்சி வச்சு பார்க்குறது. பட்டு நாங்கள் என்ன சொல்றோம்னா, இந்த கைரேகை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு தொட்டு பார்த்து சொன்னால் தான் அது சில விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும்.
ம்
மீன்ஸ் என்னன்னா, இந்த கைகளோட ஃப்ளெக்சிபிலிட்டி அது இருக்குது.
ம்
அப்புறம் இந்த கைகளோட அந்த அந்த ஹார்ட்னஸ்ஸு, சாஃப்ட்னஸ்ஸு ஹார்டாக இருக்கா, இதெல்லாம் பார்க்கணும்.
ஓகே, சாஃப்டா இருக்கா ஹார்டா இருக்கா?
தொட்டு பார்த்தா தான் தெரிய முடியும். சும்மா ஒரு குச்சியில் அமைக்கி பார்த்தா தெரியாது.
ம்
பட் அந்த குச்சி வந்து ஒரு சேஃப்டி.
ஓகே,
பட் இன்றைக்கி நீங்கள் எங்களை நம்பி பார்க்கும்போது இதை தான் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பான முறையில் இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்லணும்.
நிச்சயமாக.
ஸோ இதன் மூலமாக உங்களோட நோய் அறிகுறியை சொல்லலாம். அண்ட் then உங்களுக்கு ஃப்யூச்சரில் நடக்க போகிற சில விஷயங்களை சொல்லலாம், பாஸ்டில் நடந்த விஷயத்தையும் சொல்லலாம். ஸோ கண்டிப்பான முறையில் இந்த தொட்டு பார்த்து சொல்கிறது ஒரு சிறப்பு.
நிச்சயம்
அந்த கை அந்த அவங்க வச்சுருக்க குச்சி வந்து கருங்காலி குச்சி ஒன்று வச்சுருப்பாங்க. அண்ட் then சக்கம்மா அப்படின்னு சொல்லி ஒரு சாமியை கும்பிட்றவங்களா இருப்பாங்க. நாங்களும் சக்கதேவி கும்பிட்றவங்க தான். ஸோ அந்த சாமியை கும்பிட்றது தான் பரம்பரையாக அவங்க சொல்லிக்கிட்டே வருவாங்க. என்ன இது ஆஃபீஸ் போட்டு ஒரு இதாக சொன்னோம்னா, அதாவது இந்த மாதிரி தான் சொல்லணும்னு சொல்லி ஒரு இதாக சொன்னோம்னா இந்த கலை எங்கேயோ போகும். பட் அவங்க அந்த பொழப்புக்காக சொல்கிறாங்க. அவங்கள நான் குற்றம் சொல்ல விரும்பலை. நல்லா தான் சொல்கிறாங்க. அவங்களும் சில விஷயத்தை நல்லா தான் சொல்கிறாங்க. ஸோ அவங்களையும் நான் பாராட்டித்தாகணும்.
நிச்சயமாக.
அதாவது இன்னைக்கு கைரேகை வாழுதுன்னா அது அவங்களால தான்.
கண்டிப்பாக.
ஸோ அவங்களுக்கு ஒரு நான் சல்யூட் பண்ணுவேன்.
நிச்சயமா. ஆரம்பம் அவங்களா இருந்தாலும் ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது வந்து கே பாக்குறவங்களுக்கு எப்படின்னா, இப்போ ஒரு ஜாதக கட்டத்தை வச்சுட்டோம்னா கிரக அமைப்புகளை வச்சு அந்த நட்சத்திரம் நின்ற வச்சு இடங்களை வச்சு பலன்கள் சொல்றோம், நீங்களும் அதை சொல்றீங்க. அதை தாண்டி ஒரு கைரேகை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நேயர்களுக்கு நல்லா புரியணும் அப்படின்னா எத்தனை விதமான ரேகைகள் இருக்கு, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பார்ட்ஸ் சொல்லக்கூடிய ரேகைகள் என்ன, அதை பத்தி.
ஓகே ஓகே அதாவது இதை ரெண்டு பகுதியாக பிரிக்கிறோம். அந்த கைகளோட அமைப்பு, அது புறங்கை அமைப்பு, உள்ளங்கை அமைப்பு, இந்த விரல்களின் நீளம், விரல்களோட நகங்களின் அந்த நகத்தோட அமைப்பு, இதோட கலர், இதெல்லாம் வச்சு சொல்கிறதுக்கு பேர் சீரோக் நமிம்பா. சீரோ நமி, சீரோக் நமி, சீரோக் நமி அப்படிம்பா.
ஜீரோ நமி.
இந்த அமைப்பு இல்லாமல் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய ரேகைகள், விரல்கள் தோன்றக்கூடிய ரேகைகள், இதை வச்சு உங்களோட உளவியல் ரீதியான பலன் சொல்கிறது. இது வந்து ஜீரோ மான்சி அப்படிமா. ஜீரோ நமி, ஜீரோ மான்சி, இது ரெண்டும் சேர்ந்து படித்தா ஜீரோ சோபி. ஸோ இதுதான் இந்த கைரேகை கலை. இந்த புறங்கை இந்த அமைப்பெல்லாம் வச்சு சொல்கிறது வந்து உங்களோட உடல் ரீதியான உபாதைகள் பற்றிலாம் சொல்லலாம்.
ஓ, நம்ம உடம்புக்கு என்ன மாதிரி ஆல்ரெடி என்ன ப்ராப்ளம்ல இருக்கும், ஃபியூச்சர்ல என்ன வரும்னு சொல்லுவோம்.
என்னென்ன இருக்குது அப்படிங்கிற விஷயம், என்ன ப்ராப்ளம் வருங்கிறத ஷியூராக சொல்ல முடியும்.
ஓகே
இப்போ விரல் நகம் இருக்கு பார்த்தீங்களா, நகத்தோட கலரை வச்சு உங்களுக்கு இந்த நோய் இருக்குன்னு உடனே கண்டுபிடிச்சு சொல்லிடும்.
ஓகே. அந்த க நெகம் வந்து இப்போ உதாரணத்துக்கு பியூர் ஒயிட்டா இருக்கு, எந்த ஒரு ப அதுல எதுவும் கரும்புள்ளியோ இல்லை எதுவுமே இல்லாம பியூரா இருக்குன்னா என்ன மாதிரி எடுத்துக்கலாம்?
ரைட். பொதுவாக விர விரலோட நக அந்த நகத்தோட அந்த கலர் வந்து ரோஸ் கலரில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க.
ம்.
வெள்ளை கலராக மாறிச்சுன்னா இப்போ உங்களுக்கு அனிமிக் இருக்குது, ரத் ரத்த சோகை நோய் இருக்குது.
ஓகே, அந்த பிளட்ல ப்ராப்ளம் இருக்கு. ஓகே.
நீங்கள் அந்த காலத்தில் டாக்டர் வந்து நம்மளை வந்து அந்த ஸ்டெத்தஸ்கோப்பு வச்சு பார்த்தாங்க, கண்ணை பார்ப்பாங்க, நாக்கை நீட்ட சொல்லுவாங்க, விரலை நீட்ட சொல்லுவாங்க, உள்ளங்கையெல்லாம் நீட்ட சொல்லுவாங்க.
ம்.
இதில் இருக்கக்கூடிய கலர் டிஃப்ரென்ஸ் வச்சு தான் முதல்ல நோய் சொல்லுவாங்க. பட் இன்றைக்கி டாக்டர்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க எடுத்தோடனே இந்த டெஸ்ட்டு இன்னொன்று தள்ளி, இந்த கொரோனா காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தள்ளி உட்கார வச்சு தான் பார்க்குறாங்க. அந்த டெஸ்ட் எழுதி கொடுத்து அந்த டெஸ்ட்டில் இருக்கிற ரிசல்ட்டுக்கு வந்து பலன் இது தராங்க, மருந்து தராங்க.
ஓகே.
ஸோ அந்த காலத்தில் நம்ம வந்து ஜோதிடருக்கும் மருத்துவ வேலையும் சேர்த்து தான் பார்த்தாங்க.
நிச்சயமா,
ஜோதிடமும் மருத்துவமும் இரு கண்கள்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
ஸோ அந்த அதனால் அந்த கலரை வச்சே நீங்கள் சொல்ல முடியும்.
ஓகே. இப்போ சில பேருக்கு அதுல புள்ளிகள் இருக்கும், இது மாதிரி நகத்துல ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளை நிறமாக வந்திருக்கும், நகம் கலரே மாறி இருக்கும்.
ஆமாம், ரைட்.
சில பேருக்கு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்ல அந்த நகம் போய் வெறும் சதை இருக்கும்.
ம் அதான் நீங்கள் நீங்கள் சொல்லுங்க, கலர் மாறிச்சுனாலே ஒரு ஒரு நோயை சொல்லிடுது.
இதெல்லாம் நம்ம எப்படி
முக்கியமாக ரத்தத்தில் ஏதோ ஒரு குறைபாடு. நான் சொன்ன மாதிரி முதல்ல அனிமிக் சொன்னோம். அதுபோக அந்த விரல் குறிக்கக்கூடிய ஒவ்வொரு விரலுக்கும் ஒரு கிரகங்கள் ஆளுமைத்தன்மை இருக்குது. அப்போ இந்த ஆள்காட்டி விரல்னா குரு விரல்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த நடு விரல் இது பாம்பு விரல் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை சனி விரல்னு சொல்லுவாங்க. இந்த அந்த சுட்டு விரலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இது வந்து சூரியனோட விரல்னு சொல்லுவாங்க, மோதிர விரல்னு சொல்லுவோம்.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது சுட்டு விரல் புதனோட விரல்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் இந்த நகத்தில் ஒரு பாதிப்பு ஏற்படுது, அதில் பட்டு போச்சு, சுருங்கி விழுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணலாம், இது குறிக்கக்கூடிய கிரக காரகத்துவங்கள் வந்து உங்களுக்கு ஃபால்ட்,
ம்.
ரைட்டுங்களா? அப்போ இந்த இந்த சுட்டு விரலில் இருக்கக்கூடிய அந்த இது பாதிப்பு ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு புத்திசாலித்தனம், படிப்பு, இது மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஃபால்ட் ஆகிடுவீங்க.
ஓகே.
அப்போ நகை சுற்றி வர்றது இது இப்படி தான் கண்டுபிடிச்சிக்கலாம்.
ம்
அவன் எது எதில் பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை வந்து முன்கூட்டி குறி காட்டுது. சகுனங்கள் சொல்கிறோம் இல்லையா, சகுனம் சொல்கிறதுலாம் முன்கூட்டி குறி காட்டுறது பூராமே இதுதான். ஸோ அது மாதிரி இந்த விரலில் ஒரு பாதிப்பு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த விஷயத்தில் முன்கூட்டி குறி காட்டுது, நீங்கள் சரியாகிக்கோங்க.
ஓகே.
பொதுவாக சொல்லுவாங்க, இந்த நாய் குறைக்கிறது பார்த்துருக்கீங்களா? நீங்கள் தெருவில் போகும்போது சிலர் நாய் குறைக்கும், சிலர் குறைக்கவே குறைக்காது. அது நாய் குறைக்கலை நான் சொல்லுவேன், அது உங்களை எச்சரிக்குதுன்னு சொல்லுவேன்.
யாரை பார்த்து குலைக்குதோ அது.
குறைக்குதோ அது உங்களுக்கு எச்சரிக்குது. மீன்ஸ் என்னென்னா, உங்களுக்கு ஏதோ காற்று கருப்பு அண்டி இருக்குது, நீ சரி பண்ணிக்கோ அப்படின்னு நமக்கு சொல்லாமல் சொல்லுது. ஏன்னா நாய்களுக்கும் பூனைகளுக்கும் அந்த அமானுஷ்யம் தெரியும்.
கண்டிப்பா.
அப்போ நம்மளை பார்த்து அது குறைக்குன்னா நம்மளை குறைக்குன்னு நினைக்காதீங்க, அது எச்சரிக்கைன்னு நினைங்க.
ம்.
That is a matter. So நம்மளுக்கு எச்சரிக்குது. என்னது, நகம் தப்பாக போகுது, நமக்கு அது எச்சரிக்குது.
ஓகே.
ஸோ அதுக்கு தகுந்து நீங்கள் ரெடி ஆகிக்கோங்க.
சில பேருக்கு விரல்கள் வளைந்திருக்குமே, நீள நீளமா ஸ்ட்ரைட்டா இல்லாம வளைவுகள் இருக்கும், விரலே வளைந்திருக்கும்.
ஆமாம், ம், ஆமாம்.
அப்ப அதெல்லாம் எந்த மாதிரி?
இந்த விரல் ஒரு மாதிரி வளைஞ்சிருந்துச்சுன்னா அவங்க வந்து ஹார்ட் ஹார்டானவங்க, அதாவது மனசளவில் ஹார்டாக இருப்பாங்க.
ஓகே.
அவங்களோட அந்த கொடூரத்தன்மை கொஞ்சம் இருக்கும் அவங்ககிட்ட. அதை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
அந்த காலத்தில் அந்த திரைப்படங்களில் நடிக்கக்கூடிய சில நடிகர்களை பார்த்தீங்கன்னா பளிச்சு பளிச்சாக வருவாங்க, அந்த இதெல்லாம் போட்டுக்கிட்டு வெள்ளன் மாதிரிலாம் வருவாங்க. அவங்களுக்கு அந்த விரலெல்லாம் பாருங்களேன், அந்த அமைப்பு அப்படி தான் இருக்கும்.
ம்.
பட் நிஜ லைஃப்பில் அவங்க அப்படியா அப்படிலாம் சொல்ல முடியாது. பட் அதை போய் அணு அதை கரெக்டாக அனுபவித்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும்.
ஓகே.
அந்த இறைச்சி வெட்டுறவங்களுக்கு விரல் ஒரு மாதிரி இருக்கும். போலீஸ் அந்த ஸ்டேஷனில் இருக்க, அதாவது தண்டனை அடைஞ்சவங்க, கொலை குற்றவாளிகள், அவங்க அவங்க விரலை பார்த்துட்டு கண்டுபிடிக்கலாம் இவங்க கொலை குற்றவாளியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியும்.
ம். ஆ. ம்.
அதெல்லாம் கண்டிப்பாக சொல்ல முடியும்.
ஓ, வெறும் விரல்களை வச்சே அவங்க என்னவா இருப்பாங்கங்கிறதையும் சொல்லிடுறீங்க.
ஆமாம், சொல்ல முடியும். விரல் முடிச்சுகள்.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த விரல் முடிச்சுகள் இங்கக்குள்ள அந்த இந்த மாதிரி ரோமம் வரும்.
ஆமாம்.
இந்த ரோமம் வளர்ந்துருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த அவங்களோட நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
இது ஆண்களுக்கு வளரலாம், பெண்களுக்கு அது வளர்ந்துச்சு அப்படின்னா அது காம உணர்ச்சி தூண்டி விட்டுரும்.
ம். ஓகே.
ஸோ அவங்களுக்கு அதுக்கு தகுந்த கணவரை பார்த்து செட் பண்ணி கொடுக்கணும். இல்லைன்னா இவங்க கொஞ்சம் வழி தவற வாய்ப்பு உண்டு.
ஓ, ஓகே.
ஸோ இதுவும் இருக்குது. அதான் இது இருக்கக்கூடிய வளரும்போது ஆ ரைட்.
ஓ, கையினுடைய பின் பக்கத்துல இந்த நிறைய ரோமங்கள் வளரும்போது அவங்களுக்கு அந்த மாதிரி தன்மை.
அப்போ பெண்களுக்கு வளரக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விஷயம். வளர்ந்துருச்சுன்னா கால்களையும் அதிக ரோமங்கள் வளரலாம். அப்போ பெண்களுக்கு கால்களையும் ரோமம் வளரக்கூடாது, இந்த மாதிரி முடிச்சுகளில் வளரக்கூடாது.
ஓகே.
வளர்ந்துச்சுன்னா அது கொஞ்சம் பிரச்சனை.
ஓகே. ஸோ இப்போ நம்ம கை ரேகைன்னு பார்க்கும்போது நமக்கு தீர்க்கமாக தெரியக்கூடியது எல்லாருக்குமே இந்த ஒரு மூன்று ரேகை. அந்த மூன்று ரேகை என்ன, இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும், அது எந்த அளவுல இருக்கிறத வச்சு எடுத்துக்கணும்.
ம் ஓ ம்
இதற்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து இந்த கை ரேகை பார்க்கறதுக்கு வந்து ஏதாவது வயது இருக்கா? இந்த வயதுலேருந்து பார்த்தால் நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை சின்ன குழந்தைங்கள்லேருந்தே நம்ம கை ரேகை பார்க்கலாம்?
இல்லை, பொதுவாக ஒரு பன்னெண்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க கைரேகை பார்க்குறது சிறப்பு. அதுக்கு முன்னாடின்னு ரொம்ப சின்ன பசங்களாக இருப்பாங்க, அவங்கள பார்க்க அவசியம் இல்லை. என்னன்னா அந்த கர்மா தியரின்னு ஒன்று சொல்லுவாங்க. நாலு வயசு, ஒவ்வொரு நாலு வயசும் அம்மா அப்பாவோட கர்மா, அம்மாவோட கர்மா, தன்னோட கர்மான்னு சொல்லுவாங்க. ஸோ பன்னெண்டு அது பால அரிஷ்டம்னு சொல்லுவாங்க. இந்த பால் அரிஷ்டம்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்குது.
பால
இந்த பால் அரிஷ்டம் பன்னெண்டு வயசுக்கு மேலே தான் தீரும். ஸோ அந்த பன்னெண்டு வயசுக்குள்ளே பார்க்குறது சிறப்பு.
ஓகே.
ரொம்ப அவசியம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் பார்க்கலாம், தப்பு இல்லை. அது ரொம்ப அவசியம் ஏற்பட்டுச்சுன்னா ஆறு வயசில் ரொம்ப ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அவங்களுக்கு, பார்க்கலாமா? பார்க்கலாம். ஆனால் இப்போ இன்றைக்கி ஜாதகம் எழுதி வச்சுருப்போம், ஜாதகத்தை பார்த்துக்கலாம்.
கண்டிப்பா.
நாங்களுமே வெறும் கைரேகைனா கைரேகை மட்டுமே முழுசாக பார்க்குறது இல்லை, அவரோட லேட்டஸ்ட் உள்ள அந்த ஜாதகத்தையும் இதோட கம்பேர் பண்ணிக்கிறோம்.
ம் ம்
ரெண்டையும் கம்பேர் பண்ணி தான் பார்க்குறோம். பார்க்கும்போது ரிசல்ட் நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும்.
ஓகே ஓகே.
இதுதான் விஷயம்.
இதுல இந்த முக்கியமா ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய இந்த இந்த மேடுகள்லாம் என்னன்னு ஃபர்ஸ்ட் நம்ம நேயர்களுக்கு போயிடலாம்.
ஓகே.
நிறைய மேடுகள் சொல்றோம், புதன் மேடு, சூரிய மேடு.
ம்
இது கையில எந்த பாகத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம்?
ஓகே. அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் முதல்ல கையில் மூணு முக்கிய ரேகைகள் பற்றி கேட்டீங்க.
ரேகைகள் கேட்டோம். ம்
ஸோ நம்ம பேசுகிற விதத்தில் அதை கொஞ்சம் அப்படியே இது பண்ணோம். இதில் மூணு ரேகை என்னென்னா, ஒன்று ஆயுள் ரேகை, அடுத்து இருதய ரேகை, அடுத்து புத்தி ரேகை. இந்த மூணு ரேகை மேஜராக இருக்கும்.
ம்
இந்த ரேகைகள் வந்து ஆழமாக அழுத்தமாக இருந்தால், அதேமாதிரி நீளமாக இருந்தால் நீண்ட ஆயுள், நீண்ட நல்ல புத்திசாலித்தனம், அப்புறம் ஹார்ட் ரேகை நல்லா, இருதய ரேகை நல்லா இருந்துச்சுன்னா ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஹார்ட் இதெல்லாம் சொல்லலாம். அதில் மெல்லியதாக மிதந்த மாதிரி ரேகை லைட்டாக இருந்துச்சுன்னா அவங்களாம் ஸ்ட்ராங்கானவங்க இல்லை.
ஓகே.
அண்ட் then இந்த ரேகைகள் சொல்லும்போது இந்த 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 நீளம் போக போக இது என்னன்னா வயது சொல்லுவோம், வயது வரைக்கும் வாழலாம் அப்படின்னு.
ஓகே, எவ்வளவு வயது இப்ப இருக்காங்க அப்படின்னு.
அப்போ இந்த ஆயுள் ரேகை எங்கே ஆரம்பிக்கும்னா பொதுவாக இந்த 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 விரல்ல இங்கே ஆரம்பித்து அப்படி கீழே கங்கண ரேகை வரைக்கும் போகும். குரு இந்த இந்த குரு ஆயுள் ரேகை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த குரு விரல் இருக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஆரம்பித்து இந்த சுக்கிர மே சுக்கிரனை தொட்டு இப்படி போகும்.
ஓகே.
இப்படி போச்சு அப்படின்னா இது ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா நல்ல நீண்ட ஆயுள் அப் டு இது இது வந்து கங்கண, இந்த ரேகை வந்து கங்கண ரேகை, இந்த இடத்துல போகிறது கங்கண ரேகைன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அப்போ இங்கே வரைக்கும் வரக்கூடியது எண்பது வயசுலேருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் ஸ்ட்ராங்காக சொல்லலாம்.
ஓகே.
கங்கண ரேகைக்கும் கீழே சிலருக்கு போகும், நூற்றி இருபது வயசு வரைக்கும் கூட அவங்க சொல்லலாம்.
ம்
எனக்கு தெரிஞ்ச எங்கள் பாட்டி நூற்றி எட்டு வயசு இன்னைக்கு இருக்காங்க.
ஓ
ஸோ அவங்களுக்கு ஆயுள் ரேகை நல்லா ஸ்ட்ராங்காகவே போய்கிட்டு இருக்கு.
ஓகே.
ஸோ அது அவங்க கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு.
ஓகே. ஸோ இங்கேருந்து ஆரம்பிக்கணும்.
ஸோ
ரேகைனா பொதுவாக அந்த ஆயுள் ரேகை அந்த ஆள்காட்டி விரலுடைய அந்த எட்ஜுலேருந்து ஆரம்பிச்சு கீழே அந்த கண்கணம் வரைக்கும், ரிஸ்ட் வரைக்கும் போயிருக்கும்.
ரேகைன்னா பொதுவாக இந்த ஆள் ம் ரிஸ்ட் வரைக்கும் போனால் இது வந்து ஆயுள் ரேகை.
ஓகே.
சரிங்களா?
சில பேருக்கு அந்த மேலே இல்லாம கீழேயும் பாதி தான் இருக்கும், பாதியிலேருந்து கட்டாயி திரும்ப வேற ஒரு கனெக்ஷன் வந்திருக்கும்.
ம் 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 அதெல்லாம் அவங்களுக்கு வரக்கூடிய தத்து, அதாவது தத்துனா அந்த விபத்து இல்லாட்டி மரணம், மரணத்துக்கு ஒப்பான கண்டம்.
இதெல்லாம் எதை குறிக்குது?
ஸோ அந்த அந்த ஒரு ஆயுள் வந்து லிமிட்டட் ஆயுள் தான் அது. மேபி அதுக்கு பக்கத்தில் இன்னொரு ரேகை வந்துருச்சுன்னா அந்த லிமிட்டட் ஆயுள் தாண்டி அவங்க வாழ்ந்துருவாங்க,
ஓகே, அது வந்திருக்கணும்,
வந்திருக்கணும். அப்போ அவங்களுக்கு அந்த கண்டத்துலேருந்து தப்பிச்சு இன்னொரு ஆயுள் வாழ்றாங்க. சொல்லுவாங்க, ஏ இன்னைக்கு நான் ரெண்டு ரெண்டா ரெண்டாவது ஆயுள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், கடவுள் எந்த கடவுள் செஞ்ச புண்ணியமோ அப்படிம்பாங்க. ஸோ இவங்களுக்கு ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருப்பாங்க, கடவுள்கிட்ட வேண்டுதல் வச்சுருப்பாங்க, அந்த தப்பிச்சு வந்திருப்பாங்க.
அந்த கண்டத்திலேருந்து தப்பிச்சிருப்பாங்க.
ஓகே.
இதுதான். ஸோ அது ரெண்டாவது ஆயுள்.
ம்.
அதே மாதிரி இதுக்கு அடுத்து நம்ம ஆயுள் ரேகை விட்டுட்டிங்கன்னா ஹார்ட் ரேகை, அது வந்து இருதய ரேகை.
இருதய ரேகை.
அது எங்கேருந்து வரும்னா சுண்டு விரலுக்கு கீழேருந்து வர்றது.
ஓகே.
ஆக்சுவலாக இது சுண்டு விரல் வந்து நம்ம புத்திசாலித்தனத்தை சொல்லுவான். இங்கே தான் புத்தி ரேகை ஆரம்பிக்கணும்னு சொல்லி சொல்ல கேட்பாங்க.
ம்.
பட் இங்கே அது ஆரம்பிக்காது, இங்கே ஹார்ட் ரேகை ஆரம்பிக்கும். அது அப்படியே போய் கீழே அப்படி வளைஞ்சு போகும், இல்லாட்டி மேலே போகும். சில சமயம் அது இந்த குரு குரு விரலுக்கிட்ட போகும், இல்லாட்டி இங்கே ஒவ்வொரு விரலுக்கிட்டையும் போய் போய் முடியலாம்.
ஆமா, கனெக்ஷன் இருக்கும் இந்த மாதிரி.
சிலருக்கு இருக்கும் கனெக்ஷன்ஸ் போய் முடியும்.
ம்.
அப்படி இருக்கிறது அந்த ஹார்ட்டில் அந்த ரேகையில் எங்கேயாவது ஒரு புள்ளி வந்துன்னு வச்சுக்கோங்க, ஒரு கருப்பு புள்ளியோ இல்லாட்டி ஒரு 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 கோடோ ஏதோ வந்துச்சுன்னா அந்த வயசு குறிக்கக்கூடிய காலத்தில் அவங்களுக்கு ஹார்ட்டில் ஒரு பிரச்சனை வரும்.
ம். ஓகே. இந்த நிறைய பேருக்கு அப்போ மச்சங்கள் இருக்குமே சார் கையில.
ஹார்ட் அதை மச்சம் வரக்கூடாது. அந்த கருப்பு கலரில் மச்சம் ஒன்று உண்டாகும்.
ம். ஆமா, வரும்.
அப்புறம் சில இடத்துல அந்த இடத்துல ஒரு வெட்டு மாதிரி வரும், ஒரு புள்ளி மாதிரி இருக்கும்.
ஆமா.
அப்படி வந்துச்சுன்னா அந்த வயசுல அவங்களுக்கு ஹார்ட்டில் அட்டாக் வரலாம்.
இது இந்த மச்சம் வந்து எந்த ரேகை மேல இருக்கோ அது அந்த அதுக்கான பார்ட்.
அந்த இடத்துல அந்த வயசு குறிக்கக்கூடிய காலத்தில் பிரச்சனை வரும்.
ஓகே. ஓகே.
ஸோ அந்த ரேகை வந்து முழுசாக போச்சு அப்படின்னா அது எண்பது வயசுலேருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் சொல்லலாம்.
ஓகே.
முழுசாக போகலைன்னா ஆயுள் குறையுது.
குறைவு.
அதே சமயம் எந்த இடத்துல புள்ளி விழுகுதோ அந்த ஆயுள் வர்ற காலத்தில், அந்த வயசு வர்ற காலத்தில் அவங்களுக்கு ஒரு ஹார்ட்டில் ஒரு ப்ராப்ளம்.
ஹார்ட்ல பிரச்சனைகள் வரும்.
ஆமாம்.
சரி.
அடுத்து இன்னொரு புத்தி ரேகை கேட்டீங்க. அந்த புத்தி ரேகை திரும்ப அந்த ஆயில் அந்த ஆள்காட்டி விரல் கீழே இருந்து தான் ஆரம்பிக்கும்.
ம். ம்.
அது சில சமயம் இந்த சந்திர மேடை நோக்கி வரைக்கும் போகும்.
ம்.
அப்படி போகுது அது அவன் புத்தி வந்து எதை நோக்கி அவன் இருக்கு, அதாவது உறவினர்கள் நோக்கி இருக்கா, பிஸ்னஸ் நோக்கி இருக்கா, இது மாதிரி எல்லாம் சொல்லக்கூடியது அந்த புத்தி ரேகை. ஸோ இது மேஜராக ரேகை.
ஓகே.
இது போக செவ்வாய் ரேகை இருக்குது, சந்தர்ப்ப ரேகை இருக்குது, பயண ரேகை இருக்குது, அப்புறம் செல்வாக்கு ரேகை இருக்குது, அப்புறம் நம்மளை இதுபடுத்தக்கூடிய, அதாவது மகிழ்ச்சி இல்லாத தன்மையை கூடிய சந்தர்ப்ப ரேகைன்னு சொல்லி கிடைமட்ட கோடுகள்.
ம். ம்.
அதாவது வெர்டிக்கல் கோடு வந்துச்சுன்னா அது ச அது வந்து நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு செல்வாக்கு.
அந்த அந்த கோடுகள் எங்க இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிடுங்க.
ஆ ரைட்.
அதாவது இப்ப நம்ம மூன்று மேஜர் ரேகையை பத்தி ஃபர்ஸ்ட் பார்த்தோம்.
ஆமாம்
இதை தாண்டி அடுத்ததாக நீங்க சொன்னீங்க, இப்ப நம்ம கை வைக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த ஆயுள் ரேகைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடம் எல்லாருக்குமே பெருசா இருக்கும்.
ஆமாம்
அதான் இந்த லெஃப்ட் ஹேண்ட் இந்த இடத்துல குறிக்கக்கூடிய இடம்.
ஓகே
ஆஹ் அந்த இடத்துல இப்போ வேர்டிக்கலா, அதாவது மேல் நோக்கி இருக்கிற மாதிரி இருக்குன்னா லைன்ஸ் நிறைய இருக்கும் நிறைய பேருக்கு. இது எதை குறிக்கிறது?
ஓகே. அதான் இந்த வெர்டிக்கலாக வரக்கூடிய எல்லா ரேகையுமே செல்வாக்கு ரேகை. அவங்க செல்வாக்கு உள்ளவர்கள். இது செல்வாக்குன்னா ரொம்ப பணம் மட்டுமே நினைக்கிறாங்க, அது மட்டும் கிடையாது, சொல்வாக்கு. அதாவது இவர் இவர் ஒரு வார்த்தை ஒரு இடத்த சொன்னார நாட்டாமன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏ நாட்டாம தீர்ப்பை மாற்றி சொல்லுன்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி நாட்டாம மாதிரி ஒரு வார்த்தை சொன்னால் அது பலிக்கும்.
ஓகே,
அப்போ ஒரு ஒரு முக்கியமான இடத்துல போய் அவர் பேரை சொன்னால் நமக்கு ஒரு ஓகே, அவர் அவர் தெரிஞ்சவங்களா நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது மாதிரி அது செல்வாக்கு.
கண்டிப்பா.
ஸோ அந்த வெர்டிக்கல் லைன்ஸ் வர வர உங்களுக்கு செல்வாக்கு கூடிக்கிட்டே போகும்.
இதே இப்போ ஹரிசான்டல் லைன், சைட் லைன்ஸ் வருது அப்படின்னா
சைட் லைன் வந்துச்சுன்னா அது பேர் சந்தர்ப்ப ரேகை சொல்லுவாங்க. அது நம்மளுக்கு நல்லதை தராது.
ஓகே.
ஒருவேளை இது ரெண்டுமே சேரக்கூடாது.
ஓ, சில பேருக்கு இது ரெண்டும் மீட் ஆகும். இங்கிருந்து போய் அதை கிளிக் பண்ணும், இது இந்த பக்கத்துலேருந்து வரும், சேரும்.
மீட் ஆகும், சேரும். அப்படி சேர்ந்துச்சு அப்படின்னா அது மீட் ஆயிடுச்சுன்னா அது பேர் வலைக்குறி, மெஸ்.
ஓகே.
நீங்கள் அந்த ஜெயிலில் பார்த்துருப்பீங்களா, கம்பி கிடைமட்ட கோடும் இந்த கோடு வந்து ஜெயிலு.
ஆமா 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 ஆமா
அப்போ ஜெயிலில் போய் வாழக்கூடிய வாழ்க்கையை சொல்லும்.
ஆமா. ஓ
எந்த காலத்துலங்கிறது அந்த வயது வயது ஓட்டத்தை சுற்றி சொல்லும்.
ஓ, அது நீங்க கை அவங்களுடைய ரேகை பார்க்கும் பொழுது நீங்க சொல்லிடுவீங்க எந்த காலத்துல உங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் நடக்கும்.
ஆமாம், நடக்குங்கிறத அதை பார்த்து சொல்லிக்கலாம்.
ஓகே. ம்.
ஸோ செல்வாக்கும் சரி, இந்த ஷேரோ லைனும் சரி சேரக்கூடாது.
சேரக்கூடாது. சேராம அது வந்து தனித்தனியா இருக்கிற வரைக்கும் அது நல்லது.
தனித்தனியாக இருந்துச்சுன்னா அது தனித்தனியாக வந்துட்டு வந்துட்டு போயிடும். ஆமாம்,
அது ரெண்டும் அப்படி சேர்ந்து மீட் பண்ணி போகும்பொழுது இந்த மாதிரி அது, அதாவது இந்த ஸ்டேஷன் போகக்கூடிய அந்த அமைப்புகள்லாம் வந்துடும்.
வந்துடும்.
ஓகே
ஸோ இதுதான், அதாவது முதல் தர ரேகை, இரண்டாம் தர ரேகை, மூன்றாம் தர ரேகைன்னு சொல்லி ரேகைகளை பிரிக்கிறாங்க.
ஓகே
அதான் நீங்கள் கேட்ட முதல் மே மூணு ரேகையும் மேஜர், அதான் முதல் தர ரேகை. அடுத்து நம்ம இப்போ சொன்னதில் ரெண்டாம் தர மூன்றாம் தர ரேகைகள்.
ஓகே.
ஸோ இந்த ரேகைகள் ஒவ்வொன்றும் உங்கள் லைஃப்பில் ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கும்.
அடுத்தது இன்னொரு மேஜரா பார்த்தீங்கன்னா திருமணம், குழந்தை, இதை குறிக்கக்கூடிய ரேகைங்கிறது எங்க இருக்கு, எது, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது நேயர்கள்?
ஓகே, இப்போ திருமண ரேகை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சுட்டு விரல் இருக்குது, அதுக்கு கீழே இருந்து நம்ம ஒரு இருதய ரேகை ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
அந்த இருதய ரேகைக்கு மேலே சுட்டு விரலுக்கு கீழே நடுவில் சின்ன கேப்பில் ஒரு கிடைமட்ட கோடு வரும்.
நடுவுல அந்த சின்ன கேப்ல. ஆ ஓகே
கிடைமட்ட கோடு. இப்போ இந்த கிடைமட்ட கோடு மற்ற இடத்துல பூராமே தீமை தரக்கூடியது. ஆனால் இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் கிடைமட்ட கோடு நன்மை தரக்கூடியது.
ஓகே, அதான் இந்த horizontal line, vertical மேல் நோக்கி இல்லாமல் சைட்ல இருக்கக்கூடிய லைன்ஸ்.
Horizontal line மேல் நோக்கி இல்லாமல் சைடில் வரக்கூடிய அந்த கிடைமட்ட கோடு ஹரிசாண்டல் லைன்.
ஓகே.
இந்த ஹரிசாண்டல் லைனு வந்துச்சு அப்படின்னா எத்தனை வந்திருக்கோ அத்தனை திருமணம், இல்லாட்டி ஒரு ஒரு லவ், இல்லாட்டி லவ் அஃபேர்ஸு அது ஏற்பட்டு, இதில் நான் ஏற்கனவே சொ இதில் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா இந்த கோடுகள் வந்து மெ மெல்லிஸாக இருக்கா, ஸ்ட்ராங்காக இருக்கா?
ம். அதுவும் ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு ரெண்டு மூணு கோடுகள் இருக்கும். ஆனா அது ஒண்ணு சின்னதா இருக்கும், அடுத்தது கொஞ்சம் பெருசா இருக்கும்.
ஆமாம்,
ஆனா அதெல்லாம் ஸ்ட்ராங் இல்லாம இருக்கும்.
ஓகே
ஒன்னோ ரெண்டோ மட்டும் ரொம்ப நல்லா விசிபிளா தெரியிற மாதிரி இருக்கும்.
ஓகே. இந்த விசிபிளாக ஸ்ட்ராங்காக தெரிகிறது வந்து அவர் லைஃப் பார்ட்னர்,
ஓகே. ம்.
ரைட்? இப்போ சப்போஸ் லைட்டாக இருக்குன்னா லைஃப்பில் வந்துட்டு போன பார்ட்னர்.
அப்படி எடுத்துக்கலாம்.
That means இல்லை, அவங்க லவராக இருக்கலாம், இணைவி துணைவி சொல்லிடுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களாக இருக்கலாம்.
ஓகே ஓகே
ஸோ அஃபேர்ஸாக இருக்கலாம்.
ஓகே
அது வந்து லைட்டாக இருந்துச்சுன்னா வந்துட்டு போயிடுவாங்க.
ஓகே.
அது ஸ்ட்ராங் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க நின்றுக்குவாங்க,
அவங்க தான் கூட வாழ போறாங்க.
கூட வாழ்ந்துக்குவாங்க. ஸோ அது இன்னைக்கு ரொம்ப பேர் இருக்காங்க, பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ஓகே.
ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் செஞ்சு இருக்காங்க, அதே எல்லாரும் கூடயும் சேர்ந்தே இருக்காங்க.
ம். ஆமா.
நம்ம இப்போ சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அம்மா ரெண்டு கணவரோட இருக்காங்க.
ரெண்டு தாலி போட்டிருக்காங்க. நான் இப்போ பேப்பரில் படித்தேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி.
ம்.
ஓ ஸோ அது எப்படின்னு தெரியல, அண்ணன் தம்பி கூட கட்டி ஒரே வீட்டில் இருக்காங்க.
இது எப்படி சார் சாத்தியம்? ம்.
நான் இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தேன். ஒரு வேளை அந்த அம்மா கையில் இடது கையில் போய் பார்த்தோம்னா ரெண்டு ரேகை ஸ்ட்ராங்காக இருக்கலாம்.
ஓகே, ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ரேகை. சில பேருக்கு இந்த முதல் கணவரோ மனைவி ஏதோ விபத்தின் காரணமாக இல்லாம போறது. ஏன்னா அதை நீங்க பார்ட்னர் ஸ்ட்ராங்கா இருக்கிறது பார்ட்னர்னு சொன்னீங்க, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஆமாம், அதான் அந்த பார்ட்னர் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அந்த ரேகை இருக்கு இல்லையா, அப்படி ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படியே நாளடைவில் அப்படியே மெல்லிசாக மிதந்த ரேகையாக மாறும்,
ஓகே, அது ஸ்ட்ராங்கா வந்து அப்படியே அது இல்லாம போறது.
இல்லாத மாதிரி அப்படியே போகும்.
ஓகே
அப்படி போச்சு அப்படின்னா நான் இன்னொன்று அதான் சந்தர்ப்பம், அதாவது நம்மளுக்கு சொல்லி கொடுக்குது, முன்கூட்டி சொல்லுது, நிமித்த மாதிரி சொல்லுது. ஸோ உங்கள் ஹஸ்பண்டுக்கோ இல்லாட்டி உங்களோட ஒய்ஃபுக்கோ ஏதோ பிரச்சனை வரப்போகுது, ஸோ அவங்க நம்மளை விட்டு பிரிய போகிறாங்க.
ஓகே,
அது நிரந்தரமாகவும் இருக்கலாம், இல்லை வேலை காரணமாக, இல்லாட்டி டிவோர்ஸுங்கிற மாதிரியான விஷயத்தில் பிரிஞ்சு போகிறது இருக்குது, அப்படியும் போகலாம்.
ஏதாவது வேலை காரணமா எங்கேயாவது வெளியில போறாங்க, அது ஒரு
ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் ஒரு சிறந்த அந்த கைரேகை நிபுணர்கிட்ட போனீங்கன்னா அதை அவர் சொல்லிடுவார்.
நிச்சயமாக இதுலயும் நீங்க சொல்லிடுவீங்க எப்படின்னு. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா பாக்குறவங்களுக்கு ஈஸியா இருக்கும். வீட்லயே வந்து உங்க பதிவை பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னங்கிறது அவங்க ஈஸியா தெரிஞ்சுக்க முடியுமே.
ம் பார்க்கட்டுங்கிறேன் நான். அவங்க இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களே பாருங்களேன், கையை பார்த்துக்கிட்டே தான் பார்ப்பாங்க.